சாதி ஆணவ படுகொலை தடுப்புச் சட்டத்தின் தலைமையை மாற்றிட வேண்டும். தலித் விடுதலை இயக்கம் சார்பாக மாநில தலைவர் கருப்பையா கோரிக்கை. வணக்கம். சாதி ஆணவ படுகொலை தடுப்புச் சட்டம் இயற்றிட ஆணையம் அமைக்கப்படும் என்ற முதல்வரின் அறிவிப்பை தலித் விடுதலை இயக்கம் வரவேற்கிறது. மேலும் ஓய்வு பெற்ற நீதிபதி கே என் பாசா தலைமையில் ஆணையம் அமைக்கப்படும் என்று நடந்து முடிந்த சட்டப்பேரவையில் முதல்வர் அறிவித்திருக்கிறார். இது மிகவும் வரவேற்புக்குரியது. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த நாள் முதல் கடந்த நான்கு ஆண்டுகளாக தலித் விடுதலை இயக்கம் முன்னெடுத்த தொடர் போராட்டங்களுக்கு கிடைத்த வெற்றி இந்த அறிவிப்பு என்று நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் ஓய்வு பெற்ற நீதிபதி கே என் பாசா தலைமையில் ஆணையம் என்பது தமிழக முதல்வர் மறுபரிசீலனை செய்ய வேண்டும். ஏனென்றால் தமிழ்நாடை பற்றி எரிந்த தர்மபுரி சாதி மறுப்பு திருமண இணையர்கள் இளவரசன் திவ்யா சம்பந்தப்பட்ட வழக்கில் நேர் எதிராகவும் சட்ட விரோதமாகவும் சமூக நீதிக்கு எதிராகவும் நடந்து கொண்டவர் கே என் பாசா என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே அரசியலமைப்பு சட்டத்தின்படி வயது வந்த ஆணும் பெண்ணும் திருமணம் செய்து கொள்ளலாம் என்ற விதியை மீறி சட்டத்தின்படி தீர்ப்பு வழங்காமல் சட்டப்படி இணையர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காமல் சாதிய கும்பலுக்கு ஆதரவாக நடந்து கொண்டார் என்பதன் அடிப்படையில் இவர் பொருத்தமானவர் இல்லை என்று தலித் விடுதலை இயக்கம் சார்பில் கருத்தை முன்வைக்கிறோம். ஆகவே முன்னாள் நீதிபதி கே என் பாசா அவர்களின் தலைமையில் ஆணையம் அமைத்திருப்பது திமுக அரசு முன்னெடுக்கும் ஆணவ கொலை குற்றங்கள் தடுப்புச் சட்டத்திற்கு நேர் மாறாகவும் தலித் மக்களுக்கு அநீதி இழைக்கும் வகையிலும் சட்டத்தின் கூறுகள் அமைந்துவிடும் என்றும் கருதுகிறோம். எனவே தமிழக அரசு உடனடியாக நீதிபதி கே என் பாசா அவர்களை மாற்றிட வேண்டும். மாறாக ஓய்வு பெற்ற நீதிபதி கே பி சிவசுப்பிரமணியன் அவர்களை நியமித்திட வேண்டும் என்று தலித் விடுதலை இயக்கம் சார்பாக கோரிக்கை முன்வைக்கிறோம் என்று தலித் விடுதலை இயக்கத்தின் மாநில தலைவர் கருப்பையா செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் தெரிவித்தார். ஈரோட்டிலிருந்து செய்தியாளர் யோகேஷ்.
தோழர்களே, நேற்றைய தினம் தமிழக அரசினுடைய சட்டமன்ற கூட்டத்தொடரில் மரியாதைக்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சாதிய ஆணவ படுகொலைக்கு எதிராக சிறப்பு சட்டம் இயற்றுவதற்காக ஒரு ஆணையத்தை நியமித்திருக்கிறார். அந்த ஆணையத்துடைய தலைவராக கே என் பாட்ஷா அவர்களை தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தை தலித் விடுதலை இயக்கம் வரவேற்கிறது, பாராட்டுகிறது. நான்கரை ஆண்டுகள் காலங்கடந்த முயற்சியாக இருந்தாலும் சமூக நீதியை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் தேவையும் அவசியமும் திமுக அரசுக்கு இருக்கிறது என்பதனை நினைவுபடுத்தி ஒரு சில நினைவுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். தோழர்களே, கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த இளவரசனும் திவ்யா அவர்களும் காதலிக்கிறார்கள்.
இளவரசன் பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்தவர், திவ்யா வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்தவர். இருவரும் காதலித்து சாதி மறுப்பணம் செய்து கொண்டு கணவன் மனைவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழலில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வழக்கற அலங்கரணி வழக்கறிஞரணி தலைவராக இருக்கக்கூடிய பாலு அவர்கள் திவ்யா திவ்யாவின் தாயாரை அணுகி அவர் தாயார் மூலமாக உயர்நீதிமன்றத்திலே ஆள்கொணர்வு மனுவை தாக்கல் செய்கிறார்கள். அந்த ஆள்கொணர்வு மனு மரியாதைக்குரிய நீதிபதிகள் தேவதாஸ், கே என் பாஷா அவர்களுடைய தலைமையில் இருந்த டிவிஷன் பெஞ்சிலே விசாரணைக்கு வருகிறது. அப்பொழுது விசாரணையின் போது காவல்துறை திவ்யாவையும் இளவரசனையும் நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்துகிறார்கள். நீதிமன்றம் அவர்களை விசாரிக்கிறது. திருமணம் செய்து கொண்டோம், சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டிருக்கிறோம், நாங்கள் இருவரும் கணவன் மனைவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதனை கூறிய பின்பும் நீதிமன்றம் அந்த வழக்கை முடித்து வைக்காமல் விசாரணை என்கிற பெயரில் சாதியத்தினுடைய பின்னணியில் இருந்து கொண்டு விசாரணை என்கிற பெயரில் மூன்று மாத காலம் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு மே, ஜூன், ஜூலை ஆகிய மாதங்களில் திவ்யாவையும் இளவரசனையும் நீதிமன்றத்திற்கு அலக்களித்து இறுதியாக திவ்யாவை அவர் தாயாரோடு பேச வைத்து மனமாற்றம் செய்து திவ்யா தன்னுடைய தாயாரோடு செல்வதாகவும் இளவரசனோடு வாழ விரும்பவில்லை என்ற கருத்தை முன்வைத்ததன் அடிப்படையில் நீதிமன்றம் அவர்களை பிரித்து வைத்தது. இது முழுக்க முழுக்க சட்ட விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்டது. சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்ட செயல்பாடுகளே அல்ல. சட்டத்தை மீறி, மனிதநேயத்தை மீறி, சமூக நீதிக்கு எதிராக இந்த நீதிமன்றம் செயல்பட்டிருக்கிறது என்பதுதான் யதார்த்த உண்மை. இந்த சூழலில் இருவரும் பிரிக்கப்படுகிறார்கள். ஒரு வாரம் கடந்த பின்பாக இளவரசன் கழுத்தை அறுத்து படுகொலை செய்யப்படுகிறான். இருந்த போதிலும் அந்த நீதிமன்றம் அந்த வழக்கை முடிக்காமல் பதினைந்து தினங்கள் கழித்து திவ்யாவையும் அவர் தாயாரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வழக்கை முடித்து வைத்திருக்கிறார்கள். ஆக இந்த பின்னணியில் இருக்கக்கூடிய ஒரு நீதிபதி கே என் பாட்ஷா அவர்களை சாதி ஆணவ படுகொலைக்கு எதிரான ஒரு ஆணையத்துக்கு தலைவராக தமிழக அரசு நியமித்திருப்பது கண்டனத்துக்குரியது, வேதனைக்குரியது. இவரை பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும். வேறொரு சமூக சிந்தனையுள்ள சி பி சிவசுப்பிரமணியன் போன்ற நீதிபதிகளை இந்த ஆணையத்தின் தலைவராக நியமிக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை தலித் விடுதலை இயக்கம் மாநில அரசுக்கும் சமூக நீதி பாதுகாவலர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் முன்வைக்கிறோம். அந்த கோரிக்கையை ஏற்று தற்சமயம் பாட்ஷா தலைமையில் இருக்கக்கூடிய ஆணையம் ரத்து செய்யப்பட்டு வேறொரு நேர்மையான சமூக ஆர்வலர்கள், சமூக சிந்தனையாளர்கள் உள்ளடங்கிய ஒரு குழுவை அமைக்க வேண்டும். அந்த குழு அரசுக்கு வழிகாட்டுதலை தெரிவிக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை முன்வைக்கிறேன். சா கருப்பையா, தலித் விடுதலை இயக்கம் மாநில தலைவர்.